சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Hello viewers, welcome back to our channel Gobi Amma. Okay, என்ன நம்ம என்ன எல்லாம் வரிசையாக வச்சுருக்குன்னா, நேற்று சந்தைக்கு போயிட்டு வந்தோம். ஸோ சந்தைக்கு போயிட்டு நைட்டு லேட் ஆயிடுச்சு, ஒரு செவன் செவன் தேர்ட்டி பக்கம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அப்புறம் வந்து உங்களுக்கே தெரியும், நிறைய வேலை இருக்கும், இதெல்லாம் எடுத்து வைக்கணும். பால் வந்து
பாலை காய்ச்சணும், புரை ஊற்றணும்.
தயிர், இவருக்கு தயிர் வேணும்.
இந்த
எங்கள் வீட்டு செல்லக்குட்டி சௌரியமாக இருக்குது.
வடிவேலு
ஏன்னா சௌரியமாக இருக்குது. வேறு ஏதாவது பண்ணட்டுமா? விசிறி விசிறி ஏதாவது? ஆ என்னங்க பண்ணுறது, வீட்டில் வீட்டில் குழந்தை இல்லாத குறை இவன் தான் தீர்த்துட்டு இருக்கிறான் குறும்புக்கு எல்லாத்துக்கும்.
செல்ல பிள்ளை.
சரி ஓகே, என்னென்னலாம் வாங்கியிருக்கோம், எவ்வளோ பட்ஜெட் ஆச்சு, என்ன விலைவாசி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம்.
ஆமாம்.
ஸோ இது வந்து சின்ன வெங்காயம், நல்ல மூட்டை மூட்டையாக வாங்கி வச்சுருக்காங்க, வசதியாக இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் இல்லைங்க. இது வந்து ஏன்டா நான் ஒன்றுமே திங்கலடா, இன்னும் காலையில் காஃபி கூட குடிக்காத ஆள், ஏன்னா ஏன்ட்ட மூந்து பக்கம் என்ன இருக்குது. ஸோ சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அப்படின்னு கேட்டால் போய் மார்க்கெட்டில் இறங்கணுன்னே முதல்ல விசாரிப்போம், விலை தான் விசாரிப்போம்.
ஆமாம்.
சின்ன வெங்காயம் கிலோ எழுபது ரூபா அப்படின்னாங்க. எழுபது ரூபா அப்படின்னா அந்த செகண்டை வந்து அதை வாங்குற நிறுத்திடுவோம். ஸோ இப்படி தான் போன வாரத்துக்கு முந்தின வாரம் என்னமோ தக்காளி வந்து எழுபது ரூபா இருந்துச்சு.
எழுபது ரூபா வாங்கவே இல்லை.
அங்கே இல்லையே தக்காளி. எங்கள் அங்கே எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே இருக்காங்களேங்க, இந்த ஊர் கொஞ்சம் ஏஜ்டானவங்க, அவங்களாம் தக்காளி வாங்காமல் எப்படிங்க சமாளிப்பீங்க? நாங்களாம் சமாளிச்சு வந்துட்டு ஒரு வாரம் தக்காளி வாங்கலை. ஸோ அப்படி தான் வெங்காயம் வாங்க வேணாம்னு முடிவு பண்ணேன். பட் நம்ம ரெகுலராக வாங்குகிற ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க வந்து கூறு மாதிரி போட்டுருவாங்க. கூறு மாதிரி போட்டு வச்சுட்டு அவங்ககிட்ட போனால் அவங்க கொஞ்சம் அனுசரித்து கொடுப்பாங்க. எவ்வளோன்னு கேட்டால் நான் ஐம்பது ரூபான்னாங்க. வெயிட் எவ்வளோன்னு பார்த்தா ஒன்றரை கிலோ, ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபான்னாங்க. சரி ஓகே பரவாயில்ல, கிலோ எழுபது ரூபாய்க்கு ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபா பரவாயில்லையே அப்படின்ட்டு வாங்கிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா கோழிகள் கோழிகளுக்கு தினம் போட்டிருக்கோம். ஏன்னா அப்படி போடும்போது தான் இயற்கையான ஸ்ட்ரென்த்து கிடைக்கும் கோழிகளுக்கு. ஸோ இதுலேயே வந்து அம்மாவுக்கு வேணுங்கிறத எடுத்துக்குவாங்க,
ஆமாம், இதிலே கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறத நான் எடுத்துக்குவேன்.
கோழிகளுக்கும் தனியாக எடுத்து வச்சுருவாங்க. ஸோ அங்கேருந்து கொஞ்சம் தாண்டி போனால் இன்னொரு கடை, இன்னும் அவங்ககிட்டையும் வெங்காயம் இருக்கும். அவங்களும் இந்த மாதிரி தனியாக கூறு போட்டிருப்பாங்க. அவங்ககிட்ட போனால் இருந்தது, அப்படியே ஒரு கூறு மாதிரி இருந்தது. அம்மா போய் அப்புறம் நான் வந்து பால் வாங்க உக்காந்துட்டு அம்மா தான் போனாங்க. எவ்வளோ அப்படின்னு கேட்டால் முப்பது ரூபா அப்படின்ட்டு இருக்காங்க முதல்ல. ஆனால் அதுக்கு முன்னாடியே இன்னொரு ஆள் வந்து அங்கே பேரம் பேசிகிட்டு இருக்கிறாங்க, சண்டை போயிட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
நான் வேற பார்த்துட்டேன், அம்மா சீக்கிரம் போம்மா, இருக்கிறது அவ்வளோதான் இருக்குது, நீ போய் வாங்கிக்கோங்க. அங்கே ஆல்ரெடி சண்டை போயிட்டு இருந்தது, வாங்கலை அவங்க. அப்புறம் அம்மா போய் கேட்டிருக்கேன் முப்பது ரூபான்னு இருக்காங்க.
சரி அப்படிங்கும் போது டக்குன்னு அந்த அந்த பார்ட்டி திரும்பி வந்துருச்சு.
ம்.
சரி அவங்க முன்னாடி விலை குறைக்கக்கூடாது அப்படின்ட்டு நாற்பது ரூபான்ட்டாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ இருக்குங்க. ஸோ அதே ஒன்றரை கிலோ இங்கே நாற்பது, இது ஐம்பது.
இதான்.
எதுக்குடா இத்தனை அப்படின்னா இத்தனையும் ஒரே வாரத்தில் திங்க போகிறதில்ல.
ம்.
இப்போ இதில் வந்து கோழிகளுக்கு போ எடுத்து வச்சுட்டு அம்மாவுக்கு எடுத்து வச்சுட்டு சப்போஸ் இது மிச்சமாகுது அப்படின்னா அடுத்த வாரம் நாங்கள் வெங்காயம் வாங்கவே மாட்டோம்.
அடுத்த வாரத்துக்கு
அப்படிதான் எங்கள் பிளான். ஏடா தள்ளி உக்காந்துட்டா?
வலிக்குமில்ல பாவத்தோட.
ஆமாம்.
ம்.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி. தக்காளி வந்து இந்த வாரம் விலை குறைஞ்சிருக்குது, ரொம்ப ரொம்ப சீப்பு.
ரொம்ப சீப்பாக இருக்கு.
மார்க்கெட்லேயே நம்ம ஒரு பையன்ட்டு தான் வாங்கிட்டு இருக்கோம். அந்த பையன் ரெகுலராக இப்போ வாங்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த பையன்ட்டு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா எங்கள் கிலோ. அம்மா வந்து ஒரு கிலோ வாங்குறேன்னாங்க. நான் அப்புறம் யோசித்தேன், கிலோ இருபது ரூபா.
ஆமாம்.
ஸோ விலை கம்மியாக கிடைக்கும் போது வாங்கிடுவோம். என் பாலிசி அதுதான், என்றைக்கு விலை கம்மியாக இருக்குதோ அன்றைக்கி வாங்கிடுவோம். ஏன்னா இது அடுத்த வாரம் வரும்போது இதே விலை இருந்தால் ஓகே.
அடுத்த வாரம் கிறிஸ்மஸ்ஸு, விலை ஜாஸ்தியானாலும்
ஸோ விலை மேபி எச்சாயிடுச்சுன்னா இருபது ரூபாய்ங்கிறது ஐம்பது ரூபா, எழுபது ரூபா, நூறுரூவா வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. ஆனால் டக்குன்னு யோசிச்சு கிலோ இருபதா, ரெண்டரை கிலோ வாங்கிக்கோ, ஐம்பது ரூபா முடிஞ்சது. ரெண்டரை கிலோ வாங்கிக்கோங்க, இதான் ரெண்டரை கிலோ இன்னும் இருக்குது ஃப்ரிட்ஜுக்குள்ளே. இது போக இன்னும் ஃப்ரிட்ஜில் இருக்குது.
ம். இன்னும் கொஞ்சம் இருக்குது.
ஸோ அதே பையன்கிட்ட தக்காளி அந்த கோழிகளுக்காக இந்த வேஸ்ட்டு தக்காளின்னு சொல்லுவாங்க.
வேஸ்ட் வேஸ்ட் தக்காளி.
வேஸ்டெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். வெடு உடஞ்சது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக அழுகுன மாதிரி இருக்கிறது அதெல்லாம்.
அதான் உடஞ்சது, கொஞ்சம் அழுகுனது.
அந்த பையன்கிட்ட கேட்டேன், விலை கம்மி, அதான் விலை அதிகமாக இருக்கும்போது நான் விலை அதிகங்கண்ணா அப்படின்னா நான் காசு கொடுத்து எடுத்துக்கிறேன் தம்பின்ட்டு பத்தோ இருபதோ, அதிகமாக இல்லை, ஒரு இருபது ரூபா கொடுத்துட்டு இருந்த தக்காளி எடுத்துட்டோம்.
காசு.
ஸோ இந்த டைம் விலை கம்மின்னாட்டி அவன்கிட்ட நிறைய இருந்தது. நான் எடுத்துங்க, எவ்வளோ வேணுமோ எடுத்துங்கன்ட்டாங்க. அம்மாவும் போட்டு எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க, ஒரு பை நம்பிடுச்சு, ரெண்டாவது பை நம்பிடுச்சு, இன்னும் இருக்குது, இன்னும் அந்த கூடைக்குள்ள இருந்தது.
ஐயோ பாரு. ம்.
டேய் இன்னும் எடுத்துட்டாடா, கேரி பேக் இல்லையாடா அப்படின்னாங்க. அப்புறம் அந்த பையன் எடுத்துட்டேன், அண்ணா வண்டிக்குள்ள இன்னும் ஒரு இதே கட்டி வச்சிருக்க வேணா எடுத்துங்கன்னா. நான் போய் யோசிச்சேன், எத்தனை இடம் எடுத்துட்டு போறது? அதாவது காசு கொடுத்து வாங்கினது ரெண்டரை கிலோன்னா எங்களுக்கு ஓசியில வந்தது ஒரு அஞ்சு கிலோக்கு மேலேயே இருக்கும், அஞ்சு கிலோக்கு மேலேயே இருக்கும்.
ஆமாம், இருக்கு. அஞ்சு கிலோ
நான் இதுதான் ஓசியில் வர்றதுதான். ஸோ அதுக்கு அவங்களுக்கு தெரியும், கோழிகளுக்கு தானே போடுறாங்க, எப்படியும் அவங்க வேஸ்ட் அங்கே போகும்போது எங்கேயா கீழே கொட்டிட்டு தான் போவாங்க. ஸோ எதுக்கா யூஸ் ஆகட்டும். ஸோ இந்த ரெண்டரை கிலோ தக்காளி ஒரு வாரம் யூஸ் பண்ணிடுவியா அப்படின்னா இல்லை. இது தக்காளி
ரெண்டு வாரத்துக்கு வரும்.
ரெண்டு வாரத்துக்கு வரும். அப்போ எங்களுக்கு அடுத்த வாரம் தக்காளி வாங்குறது கட்டு. அடுத்த வாரம் தக்காளி மு முடிஞ்சுது.
வாங்க வேண்டிய வேலை இல்லை.
வெங்காயமும் சப்போஸ் இருந்ததுன்னா வெங்காயம் வாங்க மாட்டோம். அடுத்து இது பத்து ரூபாங்க.
இல்லை, இது பத்து ரூபா.
அதே ஆயாட்டை, இந்த ஆயா அந்த ஐம்பது ரூபாய்க்கு வாங்கணுங்களா அந்த ஆயாட்டை, இது பெரிய வெங்காயம், இது பத்து ரூபா.
பெரிய வெங்காயம். கொஞ்சம் தோல் உரிஞ்சது, அவ்வளோதாங்க. நல்லா இருக்குது வெங்காயம்.
நல்லா தான் இருக்குது. இதே சமையல் போடுறதான். இது பத்து ரூபா முடிஞ்சுது. வேற பொரி, பொரி பார்த்தீங்கன்னா இது நாற்பது ரூபா.
பொரி.
ரெண்டு பக்கா சொல்லுவாங்க.
இவ்வளோ திங்கிறியாடா அப்படிங்க. ஏடா ரெண்டு பேர் உட்காந்து இவ்வளோ திம்பிங்களா அப்படின்னா எங்களுக்கு இல்லைங்க.
இல்லை.
நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஒரு நாள் வந்து பொறி மிச்சமாச்சு
சரி வேஸ்ட்டாக போதே கொஞ்சம் கொண்டு போய் கோழிக்கு போட்டோங்க.
போட்டோம், தெரியாதனமாக போட்டோம், நல்லா சாப்பிட்டாங்க. ஸோ அன்னிலேருந்து பொறி வாங்குறதெல்லாம் அவங்களுக்கு தான். இப்போ இது நான் இந்த பொறி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரத்துக்கு வந்துடும். அவங்களுக்கு ஏதோ ஒரு ரெண்டு மூணு வேலைக்கு பொரியே போட்டுருவோம். பொறி அவங்க நல்லா சாப்பிட்றாங்கட்டி பொறி அவங்களுக்கு இது அவங்களுக்குன்னு வாங்கியாச்சு.
போட்டோம். தேங்காய் தான் விலை ஜாஸ்திங்க இந்த வாரம்.
தேங்காய் விலை ஜாஸ்தி. இது ரெண்டு ஐம்பது ரூபாயா?
ஆ ஒரு காய் மூணு ஐம்பது ரூபா சொன்னாங்க, ரெண்டு காய் முப்பத்தஞ்சு ரூபா.
மூணு மூணு ஐம்பது ரூபா சொன்னாங்க. பரவாயில்ல, முப்பது ரூபாய்க்கு வாங்குவோம்.
நான் ஒரு அஞ்சு ரூபா கம்மி பண்ணி முப்பது ரூபா கொடுத்தோம்.
அதே ரெகுலராக நாங்கள் வாங்குற ஆள் தான். அதனால் பாஞ்சு ரூபா கரெக்ட் ரேட் தான்மா.
ம்.
ஆனால் இந்த சைஸ் பத்து ரூபாய்க்கு நாங்கள் வாங்குவோம்.
ஆமாம், எப்பவும் பத்து ரூபாய்க்கு தான் வாங்குவோம்.
இது சின்ன சைஸ் தான். ஸோ இது எங்களுக்கு இருக்குங்க. இதெல்லாம் சட்னிக்கு யூஸ் பண்ணுவோம். குழம்புக்கு நாங்கள் இப்போ தேங்காய் யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ இதை ஒரு அடுத்த வாரம் தேங்காய் வாங்க வேண்டிய வேலை இல்லை.
வேலை இல்லை.
அப்புறம் பன்னு
பண்ணு.
இங்கே ஒரு ஆள் ஃபேஸ் ரியாக்ஷன் மாறும் பாருங்க.
யாரு அந்த பண்ணு யாருக்கு சாமி?
இது யாருங்க? இங்கே வா, பக்கத்தில் வா, இங்கே வா, இங்கே வந்தீங்கன்னா தருவேன். வேணுமா வேணுமா? இது இவனுக்கு தாங்க, வேற யாருக்கும் இல்லை. நாங்களாம் நான் எனக்கு தெரிஞ்சு இந்த சந்தைன்னு வந்த நாள்லேருந்து நாங்கள் பண்ணு வாங்கிட்டு இருக்கிறோம். வரிக்கையோடு அப்பப்போ வாங்குவோம். நான் ஒரு பண்ணை கூட எடுத்து இது வரைக்கும் தின்னதே இல்லை. மொத்தமும் இவனுக்கு தான். இவன் என்னைக்கெல்லாம் கேட்குறானோ
ஃப்ரிட்ஜு திறந்தா வந்து நிற்பான், எனக்கு வேணும்.
அவனுக்கு வேணும், பசிக்குதுன்னா அவனே வருவான், ஃப்ரிட்ஜுக்கிட்ட வருவான். இப்போ நம்மளை கூப்பிட்டு கேட்பான். இந்த பாருங்க மோந்து மோந்து பார்த்துருக்கிறான். கேட்டான்னா அவனுக்கு. ஸோ அந்த பண்ணு வந்து அவனுக்கு. அப்புறம் கருவாடு.
கருவாடு
ஒரு டவுட் வரும், அம்மாவுக்கு கருவாடே பிடிக்காது, அம்மா கருவாடே திங்க மாட்டாங்களே, அப்புறம் என்ன இத்தனை வாங்கி வச்சிருக்கிறான், இத்தனை கருவாடு வந்து திங்க போகிறீங்களா அப்படின்னா இல்லை, இதுவும் கோழிகளுக்கு தான்.
கருவாடே பிடிக்காது.
கோழிகளுக்கு வந்து கருவாடு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும், நேச்சுரல் ஸ்ட்ரென்த் அப்படிம்பாங்க, அது கொடுக்கும். அதுக்காக வாங்கினது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக வாங்குறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் விலை கம்மியாக, ஒரு கால் கிலோவே எங்களுக்கு ஒரு அறுபது ரூபாய்க்கு தருவாங்க. வெளியெல்லாம் போனீங்கன்னா ஐம்பது நூறு கிராம் இரநூறு கிராமே எண்பது ரூபா தொண்ணூறுரூவாலாம் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ நம்மளுக்கு ரெகுலராக வாங்குறதுனால நம்மளுக்கு இதுவும் கொஞ்சம் விலை கம்மி. இது வருங்க, இது எப்படியோ ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கெல்லாம் வரும். தினமெல்லாம் கருவாடு போடுறதில்ல, வாரத்தில் ஒரு நாள், அது டைம் பார்த்து போடுறது.
வாரத்தில் ஒரு நாள்.
ஸோ இது
அப்புறம் கொத்தமல்லி தழை பத்து ரூபா.
கொத்தமல்லி தழை முப்பது ரூபா சொன்னாங்க கட்டு, அதுலேயும் பேரம் பேசி பத்து ரூபாய்க்கு அளவாக வாங்கிட்டு வந்தது.
ம்.
இது அம்மாவுக்கு பூ எப்பவும் போல்.
எப்பவும் சாமிக்கு வாங்குற பூவுங்க.
ஸோ தண்டு, வாழைத்தண்டு.
காய்.
இது அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு தரமாட்டாங்க.
ஆமாம்
ஏன்னா அவங்களுக்கு சில்லறை இல்லைன்னு சொல்லிட்டு அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் தரமாட்டான். அப்போ என்னம்போ எங்கள் கூட பால் வாங்க எங்கள் எங்கள் ஊர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க அவங்களையும் கூப்பிட்டு போயிட்டு பத்து ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்குன்னு இவ்வளோ பெருசு இருக்குங்க.
ஆமாம்.
இவ்வளோ பெருசு பத்து ரூபா தான். பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு பாதியை கட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் எடுத்துங்க சந்தோஷமாக சாப்பிடுங்கன்ட்டு நாங்கள் அஞ்சு ரூபாய்க்கு எங்களுக்கு போதும் இதுவே போதுன்ட்டு அவங்களுக்கு பாதி பாதி பிரித்து கொடுத்துருவோம். ஸோ வாழைக்காய் இது அஞ்சு ரூபா.
அவ்வளோதான். சரி, ஒரு டவுட்டு வரும், காய்கறியே வாங்கலையாடா எப்பட்றா இந்த வாரம் ஓட்டுவ, எதை வரா திம்பிங்க, இந்த ரெண்டு காய் வச்சு எப்பட்றா இந்த வாரம் ஓட்டுவ அப்படின்னா ஓட்ட முடியும், கண்டிப்பாக முடியும்.
ரெண்டு காய் தான் வாங்கியிருக்கு.
ஏன்னா முருங்கைக்கீரை எங்கள் மரத்துலேயே இருக்குது, எனி டைம் அவைலபிள். எங்கடா வா வாடா உட்காரா, வீடியோ எடுக்கும்போது அங்கேயும் போகக்கூடாது, வாடா இங்கே வா, டேய் டேய் இங்கே வா, நோ அங்கே நோ அடிச்சு போடுவேன், நோ இங்கே வா இங்கே வா இங்கே வா தாண்டி வா.
இங்கே உட்காருவா.
ஆ இவன் ஒருத்தன் இரு, என் மூஞ்சி மறைக்கிறீங்களா? இருங்க, இவனை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண இங்கே வா உட்காரு.
இங்கே வா சாமி, அம்மாட்ட வா, இங்கே வா.
ஏன்டா என்னமோ கேட்குறேன், இருங்க.
நான் இங்கே தான் இருக்கேன்.
சரி இருங்க, அப்புறம் என்னமோ சொல்லிட்டு இருந்தேனே.
தண்ணி காய் கீரை
ஆ கீரை, ஸோ முருங்கைக்கீரை இருக்குது, எனி டைம் அவைலபிள், எடுத்துக்குவோம். பொரியலுக்கும் ஆகும், இல்லை உப்பு பருப்பில் போட்டு
பருப்பில் போட்டு கடைஞ்சிக்குவோம்.
கடைஞ்சி வச்சுக்குவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முட்டை இருக்குது, காய் இல்லாதது முட்டையை யூஸ் பண்ணிக்குவோம். சோயா இருக்குது, அதாவது மீல் மேக்கர் அதுவும் இருக்குது.
அதுவும் செஞ்சுக்குவோம்.
அப்பளம் இருக்குது, அப்பள குழம்பு வச்சுக்கலாம்.
அப்பளம் அதையும் குழம்பு வச்சுக்குவோம். அப்பளம்
ஸோ எங்களுக்கு காய் பிரச்சனையே இல்லை. ஸோ பட்ஜெட்டை வந்து குறைஞ்சிட்டு இருக்குதுங்க. நாங்கள் குறைச்சிட்டும் இருக்கிறோம், தானாக குறை குறைஞ்சிட்டும் இருக்குது. ஸோ இதுங்களுக்கு இந்த தக்க வெங்காயம் தக்காளி வாங்குறதுனால தான் கொஞ்சம் எங்களுக்கு பட்ஜெட் ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி தெரியுது. பட் அடுத்த வாரம் வாங்கும்போது குறைஞ்சி போயிடும். இப்போதைக்கு இவ்வளோ எவ்வளோ ஆயிருக்குன்னா பாலோட சேர்த்தி, அம்மா வந்து அம்மாவுக்கும் டாமிக்கும் பால் வாங்குவாங்க, அந்த பாலோட சேர்த்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா இந்த வாரம் ஆயிருக்கு.
பாலோடு சேர்த்து அவ்வளோதான்.
அவ்வளோதான். இதுதான் இந்த வாரம் எங்கள் பட்ஜெட். ஸோ அடுத்த வாரம் என்ன ஆகுன்னா தக்காளி கட்டாயிரும், வெங்காயமும் கட்டாக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா வெங்காயம் ரொம்ப கம்மியாக வாங்கிக்குவோம், ஒரு ஒரு கிலோ மாதிரி தான் போய்க்கும்.
ஆமாம், அவ்வளோதான்.
ஸோ பன்னு அதிகமாக அடுத்த வாரம் இருக்காது,
இது பண்ண அதுவே அவனுக்கு சரியாக போகும். அடுத்த வாரத்துக்கு சரி சரியாக போகும். அப்படி சாப்பிட்டானா வாங்குவோம், இல்லைன்னா
சரியாக போயிடும். ஆமாம், ஸோ பொரியும் அடுத்த வாரம் வாங்க வேண்டிய தேவை இருக்காது.
ம்
பார்க்கலாம், தீந்தா வாங்கிக்கலாம். கருவாடு வாங்கவே மாட்டோம் அடுத்த வாரம்.
இது வாங்கி தேங்காயும் வாங்க வேண்டியதாக இருக்குது.
அப்போ இது என்ன ஆகுதுன்னா டோட்டலாக அடுத்த வாரம் எங்களுக்கு பட்ஜெட் வந்து பால் ரொம்ப சின்ன பொருள் ஒரு ரெண்டு மூணு காயோட முடிஞ்சிட்டு ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு கூட வராதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ஸோ இதுதான்.
அடுத்த வாரத்துக்கு
ஆமாம். ஸோ ஏன்டா இவ்வளோ இது பண்ணி கம்மி பண்ணி வயிற்றை கட்டுப்பட்டு இது பண்ணி சாப்பிட்றோம்னா இல்லை, நாங்கள் நல்லா சாப்பிட்றோம், நல்லா வயிறார மூணு வேளையுமே நல்லா. நான் சொல்கிற மாதிரி காய்கறி எங்களுக்கு இது இது போக இருக்கிறதெல்லாம் நாங்கள் இது பண்ணிட்டு நல்லா சாப்பிட்ருக்கோம். எதுவுமே கண்ட்ரோல் பண்ணிட்டு சாப்பாடை குறைச்சி அதெல்லாம் இல்லை, நல்லா சாப்பிட்ருக்கோம். ஸோ எதுக்கு இவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் அப்படின்னா இப்படியும் பண்ணலாம், கட்டுப்படுத்தலாம்.
இப்படியும் செலவை கட்டுப்படுத்தலாம்.
நாங்களாக கட்டுப்படுத்தாமல் தானாகவும் கட்டுப்படி ஆகிடும்.
ஆமாம், ஏதாவது ஒரு பொருள் காய் விலை கறி குறைஞ்சி போகும். ஒரு சில டைம் தக்காளி விலை குறைஞ்சி போகுது.
ஆமாம், இது
அப்போ இந்த வெங்காயம் இப்போ ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம், இதுவும் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சி இன்னும் குறைஞ்சி போகும் ஒரு சில டைமில்.
இன்னும் குறையும். ஸோ இதில் எதெல்லாம் கட்டுப்படலாம்னா பண்ணு பண்ணு வாங்குற நிறுத்திடலாம். இந்த பண்ணு இவனுக்கு எதுக்கு, இவன் என்ன இப்போ வேலை பண்ணுறான்னு இவனுக்கு பண்ணு ஏடா ஏன் இவனுக்கு எதுக்கு?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். வந்தோன்னே முதல்ல அதுதான் மாப்பு முடிப்பாங்க.
முதல் வேலையாக வந்து வந்து பண்ணை தான் என்ன வாங்கியிருக்கேன் செக் பண்ணுவேன்.
ம்.
செல்ல பையன் இவனுக்கு இல்லாமையாங்க எத்தனையோ செலவு பண்ணுறோம். இந்த பண்ணுலையா வருது, ஒரு இருபது ரூபாவில் வருதா? ம் சரிங்க. நீங்கள் எப்படியெல்லாம் எக்ஸ்பென்ஸ் பண்ணுறீங்க, எது எதெல்லாம் தேவை தேவையில்லாதது இதெல்லாம் எப்படி பார்த்து வாங்குறீங்க, இதெல்லாம் நீங்கள் பார்த்துங்க. எப்படியெல்லாம் வாங்கலாம், எப்படியெல்லாம் செலவில் குறைக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்கிறோம், சொல்ல வரோம்.
நீங்களும் இதே மாதிரி எந்தெந்த பொருள் கம்மியாக இருக்கோ அதையும் வாங்கி செலவு பண்ணுங்க.
அதெல்லாம் அதிகமாக வாங்கிக்கிங்க. விலை குறையும் போது டக்குன்னு அதிகமாக வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க.
ஆமாம். ம்.
ஏன்னா அப்புறம் மறுபடியும் விலை எச்ச ஆகுமா குறையுதான்னு தெரியாது. சேஃப்டிக்கு பண்ணிக்கங்க. சரி ஓகே, வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். லைக்கு கமெண்டெல்லாம் எப்பவும் போல் பண்ணிடுங்க. அப்புறம் வேறு என்ன, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன்லாம் ஆனாக இருக்கான்னு பாருங்கள். சரி ஓகே, மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
பாய்.
பாய்.